السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ரசூலே கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுபோல் எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும், அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு ஏவிருக்கின்றானோ அனைத்து விதமான நல்ல காரியங்களை செய்கின்ற நல்லவர்களாகவும், அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு உத்தரவிட்டிருக்கின்றானோ அனைத்து விதமான தீய காரியங்களிலிருந்தும் ஹராமான காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாகவும் இருக்கின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, துல்ஹஜ் மாதத்தை அடைந்தவர்களாய் இன்னும் சிறிது நாட்களில் துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த உம்மத்திற்கென்று கொடுக்கப்பட்ட ஈதுல் அல்ஹா என்னும் பெருநாளை கொண்டாடுவதற்காக நாம் தயாராகி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே இந்த ஈதுல் அல்ஹாவினுடைய திருப்பெருநாள் வருவதற்கு முன்பதாய் அரஃபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அழகிய தினத்தை நாம் சந்திப்போம். அந்த தினத்தை குறித்தும் அதிலே நாம் ஆற்றக்கூடிய நற்செயல்கள் அதை குறித்தும் நாம் கொஞ்சம் இந்த நேரத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உலகை படைத்து இந்த உலகிலே ஒரு சில விஷயங்களை சிறப்பிற்குரிய விஷயங்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படைகளிலே உயிரினங்களில் மனிதர்களை சிறப்பிற்குரியவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். இந்த ஒவ்வொரு சிறப்புகளும் ஒவ்வொன்றை அல்லாஹ் சிறப்பாக ஆக்கியது அதனை மனிதன் சரியான முறையிலே விளங்கி அதற்கான அமல்களை அவன் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற நாட்களை அல்லாஹ் தஆலா அதை சிறப்பாக ஆக்கி மனிதன் உணர்ந்து கொண்டு அதை அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சிலதை நமக்கு சிறப்பாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அந்த அடிப்படைகளிலே மாதங்களில் ரமலான் மாதத்தை முஹர்ரம் மாதத்தை, துல்ஹஜ் மாதத்தை, இது போன்ற மாதங்களை அல்லாஹு தஆலா சிறப்பிற்குரிய மாதமாய் ஆக்கியிருக்கின்றான். காரணம், அந்த மாதத்திலே நாம் அமல் செய்கின்ற பொழுது அந்த அமலிற்கான கூலிகள், நிறைய கூலிகளை, நிறைய விதமான நன்மைகளை அல்லாஹு தஆலா நமக்கு வழங்குகின்றான். அதுபோல நாட்களிலே அல்லாஹு தஆலா ஒரு சில நாட்களை, அதை போன்று ஒரு சில இரவுகளை, ஒரு சில பகல்களை எல்லாம் அல்லாஹ் சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையிலே நாம் சந்திக்க இருக்கின்ற இந்த அரஃபாவினுடைய நாள் என்பது சிறப்பிற்குரிய ஒரு நாளாய் அமைந்திருக்கின்றது. எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், அஃதலு யௌமின் ஐ அஃதலு ஐயாமின் யௌமுல் அரஃபா, நாட்களிலேயே சிறந்த நாள் என்பது அரஃபாவினுடைய நாளாக இருக்கின்றது என்பதாக அந்த நாளிற்கான தனித்துவத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள். எவ்வளவோ நாட்களை நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றோம். வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களை சந்தித்துக் கொண்டே இருக்கின்ற நாம் அந்த நாட்களிலே சிறப்பான நாளாய் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தயார் செய்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சில நாட்களில் இந்த அரஃபாவினுடைய நாளும் அதிலே இடம் பெறுகின்றது. அன்பர்களே, நாம் அந்த அரஃபாவினுடைய நாளிலே நல்ல விதமான அமல்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வாழ்க்கையின் அடிப்படையிலே அந்த நாளை நாம் அணுக வேண்டும். அந்த நாளிலே நாம் நல்ல விதமான அமல்களை சரியான முறையிலே செய்ய வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அரஃபாவினுடைய நாளை குறித்து குர்ஆன் ஹதீஸிலே நாம் பார்ப்போமேயானால் பலவிதமான சிறப்புகளை இந்த நாள் பெற்றிருக்கின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நிறைய சிறப்புகளை அந்த நாளிற்கென்று வழங்கியிருக்கின்றார்கள். அதிலே ஒரு சிறப்பாய் நாட்களில் சிறந்த நாள் என்பதாக அருமை நாயகம் அரஃபாவினுடைய நாளை குறித்து வைத்தார்கள். அதை போன்று இந்த நாளை குறித்து நாயகம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் தங்களுடைய மலக்குமார்களிடத்திலே ஒரு சிலர்களை பற்றி இந்த அரஃபாவினுடைய நாளிலே அந்த அரஃபா மைதானத்திலே தங்குபவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அரஃபாவினுடைய மைதானத்திலே ஹாஜிகள் தங்குகின்ற அந்த நேரத்திலே அந்த ஹாஜிகளை குறித்து அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்திலே பேசுகின்றான். எப்படி பேசுகின்றான் என்று அருமை நாயகம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள். மலக்குமார்களை அழைத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், மலக்குமார்களே பாருங்கள், உலகின் பக்கம் என்னுடைய அடியார்களே, அந்த அரஃபாவினுடைய அந்த மைதானத்தை பாருங்கள். அந்த மைதானத்திலே என்னுடைய அடியார்கள் குவிந்திருக்கின்றார்கள். எப்படி குவிந்திருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் வர்ணனை செய்கின்றான். அவர்களிலே ஏற்றமுடையவர்களும் இருக்கின்றார்கள், தாழ்ந்தவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களிலே பணக்காரர்களும் இருக்கின்றார்கள், வசதி குறைந்தவர்களும் இருக்கின்றார்கள். இப்படி ஒருவரை விட ஒருவர் சிறப்பானவராகவும் இருக்கின்றார், ஒருவரை விட ஒருவர் சிறப்புக்கு தாழ்ந்தவராகவும் இருக்கின்றார். ஆனால் அந்த மைதானத்தில் அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். பரட்டை தலையுடன் தங்களுடைய ரப்பிடத்திலே கையேந்தியவர்களாக அந்த மைதானத்திலே ஒன்று கூடி அனைவருக்கும் அமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் என்பதாக அடியார்களை குறித்து, அந்த அரபா மைதானத்திலே தங்குகின்ற ஹாஜியார்களை குறித்து அல்லாஹ் அவனுடைய மலக்குமார்களுடைய சபையிலே அல்லாஹ் பேசுகின்றான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அவனை பற்றி நாம் அதிக அதிகமாக பேச வேண்டும். காரணம், நம்மை அவன் படைத்திருக்கின்றான், நமக்கான உணவுகளை அவன் தருகின்றான், நமக்கான வாழ்வாதாரத்தை அவன் கொடுத்திருக்கின்றான், உடலை சீராக சிறப்புமாக நம்மை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். இது போன்ற பல நன்மைகளை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அந்த அல்லாஹ் நமக்கு வழங்கிய அந்த நிஅமத்துக்களுக்காகவாவது நாம் அவனை பற்றி பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், அவனை பற்றி நாம் துதி செய்து கொண்டே இருக்க வேண்டும், அவனுக்கு நாம் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இது அடியார்கள் மீது கடமையான ஒன்று. ஆனால் அடியார்களை பற்றி ரப்புல் ஆலமீன் ஏன் சிந்திக்க வேண்டும்? அல்லாஹ் நம்மை கொஞ்சம் சிந்தித்து பார்ப்பதற்காக அல்லாஹ் மலக்குமார்களிடத்திலே நம்மை குறித்து பேசுகின்றான் என்று சொன்னால் அதற்கான காரணத்தை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், அந்த நாளினுடைய சிறப்பை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த நாளிலே நாம் சரியான முறையிலே அமல்களின் மூலமாக ரப்புல் ஆலமீனை அடைந்து விட வேண்டும் என்பதற்காக இது போன்ற நாட்களை அல்லாஹ் சிறப்பாக ஆக்கி அதிலே மனிதர்கள் அவன் அவனுடைய ரப்புல் ஆலமீனை வணங்க வேண்டும் என்பதற்காக மனிதர்களை குறித்து அல்லாஹ் மலக்குமாரிடத்திலே பேசுகின்றான் என்று சொன்னால் நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு நாள் இந்த அரப்பாவினுடைய நாளாக இருக்கின்றது. இந்த அரப்பாவினுடைய நாள் பல நன்மைகளை நமக்கு அள்ளித்தரக்கூடிய, பல நிஅமத்துக்களை நமக்கு தரக்கூடிய ஒரு நாளாய் இந்த நாள் இருந்து கொண்டே இருக்கின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சிறப்புகளை அடுக்குவார்கள் ஒன்றன் பின் ஒன்றாய். அதில் நிறைய சிறப்புகளை அடுக்குகின்ற நாயகம் ஒவ்வொன்றாக அழகாக சொல்லுவார்கள். மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் பேசுவதை போன்று இந்த மார்க்கம் முழுமை அடைவதற்கு இந்த நாள் மிகவும் ஒரு உகந்த நாளாக அமைந்திருக்கின்றது. இந்த அரப்பாவினுடைய நாள் மிகவும் உகந்த நாளாக அமைந்திருக்கின்றது இந்த மார்க்கம் முழுமை அடைவதற்காக. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீருல் முஃமினாக இருக்குகின்ற காலகட்டம். அவரிடத்திலே ஒரு யூதன் வருவான். ஒரு யூதன் வந்து சொல்லுவான், அமீருல் முஃமினீனே, உங்களுடைய குர்ஆனிலே ஒரு வசனம் ஒன்று உண்டு, ஒரு வசனம் ஒன்று உண்டு. அந்த வசனம் எங்களுடைய கிதாபுகளிலே இறங்கியிருக்குமே ஆனால், எங்களுடைய வேதங்களிலே அல்லாஹ் அறிவித்து கொடுத்திருப்பானே ஆனால், அந்த நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடுவோம், அந்த நாளை பெருநாளாக நாங்கள் கொண்டாடுவோம். அப்படிப்பட்ட ஒரு ஆயத்து உங்களுடைய குர்ஆனிலே உண்டு என்பதாக யூதன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவரிடத்திலே வந்து சொல்லுவான். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் கேட்பார்கள், நீ எந்த ஆயத்தை குறித்து பேசுகின்றாய், கொஞ்சம் சொல்லு என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த யூதனிடத்திலே கேட்கின்ற பொழுது அந்த யூதன் அழகாக ஒரு வசனத்தை ஓதுவான். அல்யோம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்கும் இஸ்லாம தீனா. இந்த நாளிலே உங்களுடைய மார்க்கத்தை நாம் முழுமையாக ஆக்கிவிட்டோம், பரிபூர்ணமாக உங்களுக்கு ஆக்கிவிட்டோம் என்பதாக அல்லாஹ் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே ஹஜ் செய்கின்ற அந்த நேரத்திலே ஹஜ்ஜத்துல் விதாவிலே அரஃபாவிலே தங்கியிருக்கின்ற பொழுது அருமை நாயகத்திற்கு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி கொடுப்பான். இந்த வசனத்தை அந்த யூதன் ஓதுவான், ஓதி சொல்லுவான், இந்த ஆயத்து உங்களுடைய திருக்குர்ஆனிலே பதிவாக இருக்கின்றது. இந்த ஆயத்து ஒருவேளை எங்களுடைய புத்தகங்களிலே எங்களுடைய கிதாபுகளிலே இறங்கியிருக்குமேயானால் அந்த நாளை நாங்கள் ஒரு பெருநாளாக கொண்டாடுவோம் என்பதாக சொல்லுகின்ற பொழுது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நீ ஓதுகின்ற அந்த ஆயத்தை நாங்களும் விளங்கி வைத்திருக்கின்றோம். அந்த நாள் எங்களிடத்திலே மிகவும் சிறப்பிற்குரிய ஒரு நாளாய் நாங்கள் கருதி வருகின்றோம். அதுதான் அரஃபாவினுடைய நாள் என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், பெருநாளிற்கு உகந்த நாளாக நாங்கள் அரஃபாவினுடைய நாளை வைத்திருக்கின்றோம் என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யூதனுக்கு சொல்லி அனுப்புவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இரு பெருநாட்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த பெருநாளை போன்ற ஒரு உகந்த நாள் அல்லாஹ் நமக்கு இந்த அரஃபாவினுடைய நாளாக அமைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அந்த நாளினுடைய சிறப்புகளை நாம் விளங்க வேண்டும். அந்த நாளிலே நாம் செய்ய இருக்கின்ற அமல்களை நாம் கொஞ்சம் சரிவராத அந்த நாளை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நாளிலே நம்முடைய அமல்களை நாம் சரியான முறையிலே பயன்படுத்தி அந்த நாளை ஒரு நேரம் பொழுதும் கூட ஒரு நேரம் பொழுதும் கூட வீணாக ஆக்கிவிடக் கூடாது. எப்படி ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அதிலே நோன்பை பகலிலே நோற்று இரவு முழுதும் வணங்கி இப்படி நன்மைகளை நாம் செய்து வருகின்றோமோ, ரமலானிலே எப்படி செய்கின்றோமோ அதை போன்ற இந்த அரஃபாவினுடைய நாளை நாம் பரிபூர்ணமான நாளாக நன்மைகளை கொண்டு அதை அலங்கரிக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிட வேண்டும். அன்பர்களே, ரமலானுடைய நோன்பிற்கு பிறகு ரமலானுடைய நோன்பிற்கு பிறகு இந்த உம்மத்திற்கென்று ஒரு சில நோன்புகளை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். அதிலே ஒரு நோன்பு இந்த அரஃபாவினுடைய நோன்பு. இந்த நோன்பினுடைய சிறப்புகளை அருமை நாயகம் அவர்கள் அழகாக பட்டியலிடுவார்கள். அருமை நாயகம் சொல்லுவார்கள், மாதத்திற்கு மூன்று நாட்கள் நோன்பு வைப்பது என்பது அந்த மாதத்திற்கான ஒரு மனிதன் அந்த மாதத்திலே முழுமையாக அமல் செய்திருந்தான் என்று சொன்னால் அதனுடைய நன்மையை பெற்று தருவதற்காக மாதத்திலே மூன்று நாட்கள் நீங்கள் நோன்பு வைப்பது அமைந்து விடுகின்றது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஃபிலான நோன்புகளை குறித்து, சுன்னத்தான நோன்புகளை குறித்து பட்டியலிடுவார்கள். அதிலே முதலாவதாக நாம் மாதம் மாதம் நோக்குகின்ற மூன்று நாட்கள், அந்த மூன்று நாட்களை குறித்து அருமை நாயகம் சொல்லுவார்கள். இரண்டாவதாக நோன்பினுடைய அடுத்த கட்டத்தை அருமை நாயகம் சொல்லுவார்கள். ஒரு மனிதன் ஒரு ரமலானை கடந்து அடுத்த ரமலானை அடைகின்றான். ஒரு ரமலானை கடந்து அந்த ரமலானிலே முழுமையாக முப்பது நாட்கள் நோன்பை நோக்குகின்றான். அடுத்த வருடம் அவன் முழுமையாக முப்பது நாட்கள் நோன்பு நோக்குகின்றான். இந்த இரண்டு வருடத்திற்கான ரமலானை முழுமைப்படுத்தி விட்டான் என்று சொன்னால் அவன் அந்த ரமலானிற்கும் இந்த ரமலானிற்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய மாதங்களிலே அவன் நோன்பு நோற்றிருந்தால் அவனுக்கு எந்த அளவிற்கு நன்மைகள் கிடைக்குமோ அது போன்ற நன்மைகளை அவன் இந்த ரமலான் இரண்டு ரமலானை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக அந்த நன்மைகளை அவன் அடைந்து கொள்கின்றான் என்பதாக இரண்டாவது பட்டியலை நோன்பிற்காக அருமை நாயகம் சொல்லுவார்கள். மூன்றாவதாக அருமை நாயகம் சொல்லுவார்கள், மூன்றாவது நோன்பு இந்த அரப்பாவினுடைய நோன்பை குறித்து சொல்லுவார்கள். நீங்கள் அரப்பாவினுடைய நாள் நீங்கள் நோன்பு வைப்பீர்களே ஆனால், அரப்பாவினுடைய நாள் என்று நீங்கள் சரியான முறையிலே நோன்பை தவறாது நீங்கள் நோன்பு வைப்பீர்களே ஆனால் அந்த நோன்பு உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை தரும் என்பதாக சொல்லுகின்ற அருமை நாயகம் சொல்லுவார்கள். உங்களுடைய முந்திய ஒரு ஆண்டு பிந்திய ஒரு ஆண்டிற்கான பாவத்திற்கான பரிகாரமாய் அந்த நோன்பு ஆகிவிடுகின்றது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரப்பாவினுடைய நோன்பிற்கான நன்மைகளுடைய பட்டியலை அருமை நாயகம் சொல்லுவார்கள். நான்காவதாக சொல்லுவார்கள், அடுத்த மாதம் வருகின்ற ஆஷுராவினுடைய நோன்பு, அந்த நோன்பை நாம் சரியான முறையிலே வைக்குகின்ற பொழுது அந்த நோன்பு முந்திய ஓர் ஆண்டிற்கான நன்மை பாவத்திற்கான முந்திய ஆண்டிற்கான முந்திய ஆண்டின் பாவத்திற்கான பரிகாரமாக ஆஷுராவினுடைய நோன்பு ஆகிவிடுகின்றது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஒரு சில நோன்புகளை, நஃபிலான நோன்புகளை குறித்து நமக்கு அழகாக அறிவித்து தருகின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அரஃபாவினுடைய நோன்பு நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு நோன்பாய் அமைந்திருக்கின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முந்திய ஒரு ஆண்டு பிந்திய ஒரு ஆண்டு, ஆஷுராவிற்கு கூட அப்படி ஒரு நாளை அருமை நாயகம் சொல்லவில்லை. அது ஆஷுராவினுடைய நோன்பு என்பது முந்தைய ஆண்டிற்கான பாவத்திற்கான பரிகாரம். ஆனால் அரஃபாவினுடைய நோன்பு முந்தைய ஒரு ஆண்டு நாம் செய்த பாவத்திற்கான பரிகாரம், பிந்திய ஒரு ஆண்டு நாம் செய்ய இருக்கின்ற பாவத்திற்கும் பரிகாரம். எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அன்பர்களே, இந்த ஒரு நாளிற்கான நோன்பிற்கான பரிகாரம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த நாளை நாம் சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அரஃபாவினுடைய நாளை குறித்து இது போன்ற நிறைய சிறப்புகளை அருமை நாயகம் சொல்லுகின்ற பொழுது அருமை நாயகம் சொல்லுவார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரஃபாவினுடைய நாளன்று அரஃபாவினுடைய நாளன்று நரக விடுதலையை அல்லாஹ் தஆலா அதிகமான நபர்களுக்கு தருகின்றார். சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், எந்த அளவிற்கு நாயகம் சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், நாட்களிலேயே அல்லாஹ் அந்த நாளிலே மாத்திரம்தான் அதிகமான நரக விடுதலையை தருகின்றான். அரஃபாவினுடைய நாளன்று மாத்திரம்தான் அதிகமாக ஏராளமானவர்களை நரக விடுதலையை அல்லாஹ் அந்த நாளிலே தந்து கொண்டே இருக்கின்றான் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழகாக சொல்லுவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது போன்ற நிறைய சிறப்புகளை நிறைய நிறைய சிறப்புகளை வாய்ந்த ஒரு உகந்த நாள் இந்த அரஃபாவினுடைய நாள். அந்த நாளை அடைகின்ற பொழுது நாம் நோன்பின் மூலமாக அந்த நாளை கழித்து விட வேண்டும். நோன்பை சரியான முறையில் அந்த நாளிலே நாம் வைத்து விட வேண்டும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அரஃபாவினுடைய நோன்பிற்கான கூலி என்ன, கூலி என்ன என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அருமை நாயகத்திடம் கேட்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவினுடைய நோன்பை வைப்பவர்களுக்கு மூன்று விதமான நன்மைகளை சொல்லுவார்கள், மூன்று விதமான கூலிகளை சொல்லுவார்கள். முதலாவதாக சொல்லுவார்கள், யார் அரஃபாவினுடைய நாளன்று நோன்பு வைத்து விடுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே நாளை மறுமையிலே முத்துக்களாலான பவளங்களால் ஆன ஒரு மாளிகையை அல்லாஹ் அவருக்காக தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். அந்த மாளிகையை அரஃபா நாளன்று யார் நோன்பு வைக்கின்றாரோ அவருக்கு அந்த மாளிகையை அல்லாஹ் தந்து விடுகின்றான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நமக்கு கிடைக்குகின்ற மாபெரும் பாக்கியம், நாளை சொர்க்கத்திலே நமக்கு கிடைக்குகின்ற மாபெரும் பாக்கியம் முத்துக்களாலான பவளங்களாலான மாளிகை, வீடு அல்ல மாளிகை, நமக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு மாளிகை. அரஃபா நாளன்று யார் நோன்பு வைக்குகின்றார்களோ அவர்களுக்காக அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கின்றான் என்பதாக அருமை நாயகம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாளிகையை அல்லாஹ் தஆலா அரஃபாவினுடைய நாளன்று நோன்பு வைப்பவர்களுக்கு கூலியாக அல்லாஹ் தருகின்றான். முதலாவது விஷயம். இரண்டாவதாக அருமை நாயகம் அவர்கள் சொன்னார்கள், யார் அரஃபாவினுடைய நாளன்று நோன்பு வைக்குகின்றார்களோ அவர்களுக்கு உலகிலே நன்மையான வழிகளை, நல்ல காரியத்திற்கான வழிகளை, வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய வழிகளை, முப்பது வழிகளை அல்லாஹ் அவருக்கு திறந்து வைத்து விடுகின்றான். நர்வ நல்ல வழிகளை அல்லாஹ் அவருக்காக திறந்து வைக்குகின்றான். அவருடைய வாழ்க்கையில அவர் சீராக அமைவதற்கு, அவருடைய அமல்களின் ரீதியாக, வாழ்க்கை ரீதியாக, அவருடைய வாழ்க்கையின் முன்னேற்றம் ரீதியாக அனைத்து விதமான பாதைகளில் எதுவெல்லாம் அவனுக்கு நன்மைகள் தருமோ அது அப்படிப்பட்ட பாதைகளை முப்பது விதமான பாதைகளை அல்லாஹு தாலா அவனுக்காக திறந்து விடுகின்றான், அருள் புரிந்து விடுகின்றான் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், அதே போன்ற உலகிலே யார் அரஃபாவினுடைய நோன்பை வைப்பாரோ அவருக்கு அல்லாஹு தாலா தீய வழிகளை முப்பது விதமான தீய வழிகளை அல்லாஹ் அடைத்து விடுகின்றான். அவருடைய வாழ்க்கையிலே தீய காரியங்கள் எதுவெல்லாம் நிகழ இருக்குகின்றதோ அது போன்ற பாதைகளை எல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே தீய காரியங்கள் நடக்காமல் இருப்பதற்கான பாதைகளை அல்லாஹ் அடை அடைத்து விடுகின்றான். தீய பாதைகளை அவரை விட்டும் அப்புறப்படுத்தி விடுகின்றான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்கின்றது அன்பர்களே. அந்த நாளிலே நோன்பு வைத்து பாவத்திற்கும் பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தையும் நாம் அடைந்து கொள்ளுகின்றோம். அதே போன்று அருமை நாயகம் சொன்னார்கள், யார் அந்த அரஃபாவினுடைய நாளை அடைந்து அந்த நாளை அடைந்து அவர் அந்த நாளிலே லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்கின்ற இந்த கலிமாவை நூறு விடுத்தம் ஓதுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா பலவிதமான நன்மைகளை அந்த நாளிலே அல்லாஹ் தந்து விடுகின்றான். நாயகம் அவர்கள் சொன்னார்கள், இப்படி சொல்லுவார்கள். இந்த கலிமாவை குறித்து நாயகம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார்கள், என்னை போன்ற நபிமார்கள், என்னை போன்ற எத்தனை நபிமார்களை உலகிற்கு வந்திருக்கின்றார்களோ அத்தனை நபிமார்களிலேயும் அனைவர்களும் சரியான முறையிலே ஒரு திக்ரை ஓதிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது இந்த திக்ரு தான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ருக்கான சிறப்பை சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இந்த திக்ர், இந்த திக்ரை அரஃபாவினுடைய நாளன்று நீங்கள் அதிக அதிகமாக ஓதுங்கள், தக்பீராத்துகளை அதிக அதிகமாக ஓதுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளிலே நாம் செய்ய வேண்டிய அமலிற்கான பட்டியலையும் அந்த அமலிற்கான கூலிகளையும் நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அடைய இருக்கின்ற அந்த அரஃபாவினுடைய நாளன்று நாம் அந்த நாளை நோன்பு வைத்து அந்த நாளிலே நல்ல அமல்கள் புரிந்து வல்ல ரஹ்மானிடத்திலே அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த வருடத்தினுடைய அரஃபாவினுடைய நோன்பு வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் வைக்க வேண்டும், வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று வைக்க வேண்டும். இன்று இந்த அரஃபாவினுடைய நாளின் நாளிற்கான குழப்பங்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சிலர்கள் ஹாஜிகள் என்று எங்கு அரஃபாவினுடைய நாளன்று ஹாஜிகள் அந்த அரஃபாவிலே தங்குவதுதான் அந்த நாள் என்பதாக சிலர்கள் பேசுகின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பிறையின் மூலமாக நாம் கண்டு கொள்ள வேண்டும். நமக்கான பிறையின் அடிப்படையிலே அரஃபாவினுடைய துல்ஹஜ்ஜினுடைய ஒன்பதாவது நாள் என்று வருகின்றதோ அதுதான் நமக்கான அரஃபாவினுடைய தினம். அந்த நாளிலே தான் நாம் அந்த நல்ல அமலை செய்ய வேண்டுமே தவிர ஹாஜிகள் அதற்கு முன்பதாக நாம் எட்டாவது பிறையில இங்கே இருக்குகின்ற பொழுது அவர்களுக்கு அங்கு ஒன்பதாவது பிறையாக இருக்கும். அன்று அவர்கள் அந்த அரஃபாவினுடைய மைதானத்திலே தங்குவார்கள். அந்த நாளிலே நாம் அமல் செய்வது நமக்கு சிறந்ததாக இல்லை. மார்க்க அறிஞர்கள் நமக்கு அழகாக வழிவகுத்திருக்கின்றார்கள். அரஃபாவினுடைய தினம் பிறையின் க- கணக்கின் அடிப்படையிலே அவரவர்கள் அவருடைய நாட்டிலே எந்த நாளை எந்த நாளிலே அந்த அரஃபாவினுடைய நாளை துல்ஹஜ்ஜா ஹிஜ்ஜாவினுடைய ஒன்பதாவது நாளை சந்திக்குகின்றார்களோ அதுதான் அவர்களுக்கான ஒன்பதாவது அரஃபாவினுடைய நாள் என்பதாக சொல்லித் தருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே நமக்கான அரஃபாவினுடைய தினம் வரும் ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நோன்பு வைத்து நல்லமல்கள் புரிந்து நல்லவர்களாக வல்ல ரஹ்மானிடத்திலே அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.